வணக்கம், எம்கே மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பெரம்பலூரில் எவர் ஃப்ரெஷ் மஷ்ரூம் ஃபார்ம்லேருந்து நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க சிப்பி காளான் பால் காளான் ரெண்டுமே பண்ணுறாங்க. பட்டு நிறையா பெட்ஸ் வந்து கண்டாமினேஷன் ஆகுது, ப்ளஸ்ஸு ப்ரொடக்ஷனும் ப்ராப்பராக இல்லை, கரெக்டான ஈல்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால் பண்ணி வந்து விசிட் பண்ண சொல்லி நம்ம கூப்பிட்ருந்தாங்க. நம்மளும் போயிருந்தோம். இது டோட்டலாகவே பால் காளான் செட்டப் தான் அந்த செட்டப் போட்டிருந்தாங்க. மொத்தம் நாலு செட்டு பால் காளான் செட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தார்பாய் போட்டு செட்டு போடுவோம், ப்ளஸ் அண்டர் கிரவுண்டில் போடுவாங்க. அதே மாதிரி செட்டப் தான். டோட்டலாக வந்து சுற்றி வந்து க்ரீன் நெட்டை வச்சு கவர் பண்ணி செட்டு போட்டிருந்தாங்க. இதுலேயே உங்கள் சிப்பி காளானும் வளர்க்குறாங்க, பால் காளானும் வளர்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. இதில் என்ன கம்ப்ளைண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வருது, நெக்ஸ்ட் வந்து இவங்க எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க, வைக்கோல் எடுக்கிறதுலேருந்து வெட்டு போடுற வந்து ஸ்டோரேஜ் ரூம் எல்லாமே வந்து ஏ டு ஜெட் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணி பார்த்து காமிக்கிறோம், பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா பெட்டு கண்டாமினேஷன். பெட்டு கண்டாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே பிளாக் ஆயிடுச்சு. அதனால் வந்து அது எதனால் ஆச்சு அப்படின்னு கண்டுபிடிக்க ரொம்பவே கஷ்டம். மேபி நிறையா பெட் நான் செக் பண்ண வரையும் லேயர் லேயராக கட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த லார்வா புழு இருந்திருந்தால் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகிருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வைக்கோல் செக் பண்ணால் தான், வைக்கோல் எந்த மாதிரி வைக்கோல் யூஸ் பண்ணுறாங்கிறத செக் பண்ணால் தான் வேறு வைக்கோலில் கம்ப்ளைண்ட் இருக்கான்றது தெரியும். பெட்டு கண்டாமினேஷன் ஆன பெட்டை பார்த்த வரைய பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து ஃபுல் பிளாக் ஆயிடுச்சு, இங்கு கேப் மஷ்ரூம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் அந்த பெட்டை மட்டுமே வச்சு நம்ம எதுவுமே கண்டு சொல்ல முடியல. நெக்ஸ்ட்டு ப்ரொடக்ஷன் செக் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா மில்கி மஷ்ரூம் செட்டுக்குள்ளே ப்ரொடக்ஷன் போட்டிருந்தாங்க. பட்ஸ் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹெல்த்தியாக வளரல, வர்றதுமே ஒரு மாதிரி கருகுன மாதிரி ரொம்ப சின்னதாக குட்டியாக அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஆனால் ஒரு சில பெட்ஸில் வந்து நல்லா நிறையா பட்ஸ் வச்சுருந்துச்சு. கிட்டத்தட்ட உங்கள் கேசிங் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு டு இருபது நாள் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு சில பெட்டில் வந்து பட்ஸ் வந்து வைக்க ஆரம்பிக்குது. நிறையா பெட்டில் வச்சதும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஈல்டு இல்லை. ஃபஸ்ட் ஈல்டு வரக்கூடிய பட்ஸு வந்து ஹெல்த்தியாக நல்லா பெருசாக அதுவும் வர்ற மாதிரி தெரில, ஒன்று ரெண்டு தான் பெருசாக வருது அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி உள்ளே பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்பவே ஹையாக இருந்துச்சு, முப்பத்தி ரெண்டு டிகிரி. நான் மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் போகும்போதே முப்பத்தி ரெண்டு டிகிரி இருந்துச்சு. ஸோ டெம்பரேச்சரும் பெரிய இஷ்யூவாக இருக்குது. அதனால தான் மேபி இந்த மாதிரி வர்றாது அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரேச்சருக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எப்பயுமே ஃபாகிங் சிஸ்டம் தான் போடுவோம். அந்த ஃபாகிங் சிஸ்டம் செக் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பராக இல்லை, ஹேண்டில் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி போட்டிருந்தாங்க. ப்ளஸ்ஸு நிறையா ஃபாகர்ஸ் வந்து அடைச்சிருந்துச்சு, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணால் தான் இது வரும் அப்படின்ற ஒரு இருக்குது. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்னா வழக்கம் போல் நம்மளோட அவங்க வந்து மிஸ்ட்டு சிஸ்டம் போட்டிருந்தாங்க. மிஸ்ட்டை பொறுத்தவரைய மெட்டல் மிஸ்ட்டு போட்டிருந்தாங்க. இதோட ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா மைக்ரோ ஒரு இன்ச்சு, மைக்ரோ ஒன் எம்எம் இருக்கும். ஸோ அந்த ஹோல்ஸ் ரொம்ப மைல்டான ஹோல்ஸு, ஈஸியாக அடைக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கும்போது ஈஸியாக அடைக்கும், அந்த மாதிரி அடைச்சிருக்கு. பட் இவங்க அடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி மெட்டல் ஃபாகர் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப ஃபாகாக இருக்கும், மைல்டாக தான் வரும், நல்ல ஒரு ஹியூமிடிட்டி மெயின்டைன் ஆகும், சூப்பராக இருக்கும். பட்டு இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் வந்து ஆர்ஓ வாட்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஆனால் இதுக்கு அவங்க தனியாக இதுக்காண்டி ஆர்ஓ பிளான் மாதிரி ரெடி பண்ணி ஃபில்டர்லாம் நிறையா போட்டு ப்ராப்பராக ஆர்ஓ வாட்டர் தான் இதுக்கு கொடுக்குறாங்க. அப்படி இருந்தால் கூட இதை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க. கொரோனாவுக்கு அப்புறம் வந்து இவங்க வந்து சரியான ப்ராசஸ் பண்ணலை. இந்த ஃபார்ம் வந்து டோட்டலாகவே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபா ஃபார்ம் வந்து இந்த ஃபாகர்ஸ்லாம் நிறையா அடைச்சிருந்துச்சு. அடைக்காதனால அவங்க ப்ராப்பராக அந்த ஃபாகர்ஸும் யூஸ் பண்ணாதனால டெம்பரேச்சர் ரொம்ப ஹை ஆகி பச்செலாம் நிறையா கருகி கரெக்டாக வரல. ரெண்டாவது பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கேசிங் சாயில் இருக்கு இல்லையா, அந்த கேசிங் சாயிலும் ப்ராப்பராக இல்லை. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கேசிங் சாயில் வந்து நல்லா வந்து உடச்சி விட்டு அந்த கட்டி இல்லாமல் ப்ராப்பராக போட்டால் போடணும். நல்லா நம்ம வந்து கேசிங் சாயிலுக்கு என்னென்ன போடுவாங்க பார்த்தீங்கன்னா வண்டல் மண் போடுவாங்க, கோகோ பித் போடுவாங்க, வெர்னி கம்போஸ்ட், இது மூணையும் வந்து மிக்ஸ் பண்ணி கால்சியம் கார்பனேட்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ நல்லா ப்ராப்பராக அவிச்சு பண்ணணும். நம்ம இட்லி வைக்கிற மாதிரி அந்த மண்ணை வந்து ஒரு துணியில் போட்டு வச்சு நல்லா ப்ராப்பராக அவிச்சு பண்ணால் தான் அது எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் இருக்கும். பட் உங்கள் அவிச்சதுலேயோ அது கண்டாமினேஷன்ஸோ எதுவும் வரல. பட் வந்து அது ப்ராப்பரான ஒரு க்ளீனிங் இல்லை, கொஞ்சம் நிறையா குப்பை கல் கட்டி கட்டியாக இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மண்ணே வந்து கொஞ்சம் ப்ராப்பராக இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ அது ஒரு கம்ப்ளைண்ட். மண் கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் காளான் கரெக்டாக வராது. ப்ளஸ் டெம்பரேச்சர் கம்ப்ளைண்ட் ரெண்டு தான் இந்த மில்கியை பொறுத்தவரை இஷ்யூ இருந்துச்சு. ஸோ அதனால் டெம்பரேச்சர் நம்ம கரெக்டாக க கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி fogger சிஸ்டம்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலான்னு பார்த்தோம். பட் அந்த மெட்டல் fogger வந்து ஈஸியாக அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல. ப்ளஸ் க்ளீன் பண்ணி போடுறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு அப்படின்றனால ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு அந்த மெட்டல் fogger change பண்ணி கொடுத்து புதுசு ஒரு டுவெண்ட்டி ஃபாகர்ஸ் வாங்கி மாற்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதில் டெம்பரேச்சர் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக மில்கி வந்து நல்லா வரும், எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. ஸோ மில்கியை பொறுத்தவரை இதுதான் பிரச்சனை. நெக்ஸ்ட்டு ஃபார்மிங்க்கு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்ததில் பார்த்திங்கன்னா இதே நம்ம பால்காளான் செட்டப்லேயே பார்த்தீங்கன்னா சிப்பி காளான் வளர்க்குறாங்க. அந்த சிப்பி காளான் செட்டு போயிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே எல்லாமே ரேக்கில் கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. இதுக்கும் அதே ஃபாகிங் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இருபது நாள் ஆகியும் பச் வரல அப்படின்னாங்க. அப்புறம் செக் பண்ணப்போ ஃபார்மிங்கும் நல்லாவே இருந்துச்சு. ஃபார்மிங்கில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, சூப்பராக ஃபார்மிங் ஆயிருந்துச்சு. பட் டெம்பரேச்சர் இஷ்யூனால தான் இதுலேயும் அதே பிரச்சனை. இதுலேயுமே fogger சரியாக ஒர்க் ஆகலை. அந்த மெட்டல் fogger வந்து ஒர்க் ஆகலை அப்படின்றதுனால ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோர் வே ஃபாகர்லேயே வேறு ஒரு டைப் போட்டிருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் ப்ராப்பராக இல்லாமல் அங்கங்கே போட்டிருந்தனால அதுவும் அங்கங்கே டேமேஜ் ஆகி தான் இருந்துச்சு. அதனால் தண்ணியாக அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இதையும் fogger செட்டப் கண்டிப்பாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரெஃபர் பண்ணியிருக்கு. fogger செட் இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பால்காளான் செட்டப் போட்டது. இது தார்பாய் போட்டிருக்கனால அதிகமான டெம்பரேச்சர் ஈஸியாக இன்க்ரீஸ் ஆகும். உள்ளே வந்து வெக்க அதிகமாக இருக்கும். சிப்பி காளானுக்கு டோட்டலாக இந்த செட்டப் செட்டே ஆகாது. பட் இதுக்குள்ளே வளர்க்கணும் அப்படின்னா டோட்டலாக இதுக்கு ஏற்றாப்புல நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு ஃபாகிங் சிஸ்டம் தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதனால் ஃபாகிங் சிஸ்டத்தை வந்து சேஞ்ச் பண்ண சொல்லி ரெஃபர் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஏற்றக்கூடிய பெட்ஸ்லாம் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில பெட்ஸில் வந்து அந்த லேயர் கட் ஆயிருந்துச்சு. அந்த லார்வா புழுனால வரக்கூடிய அந்த லேயர் கட் ஆகிறது இருந்துச்சு. ஸோ அதுக்கும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் நம்ம மாலத்தியன் மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தோம். மித்தபடி வந்து செட்டில் வந்து பெட்லாம் ப்ராப்பராக போட்டிருந்தாங்க. ஆனால் பெட்டோட வெயிட் வந்து ஒரு மூணு கிலோ தான் இருக்கும். ஸோ அந்த ரேஞ்சுக்குலாம் போட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ இது போக பெட்டு கண்டாமினேஷனுக்கு வேறு என்ன அவங்களுக்கு பிரச்சனைன்னு செக் பண்ணுறதுக்காண்டி அவங்க ப்ராப்பராக வந்து வைக்கோல் வெட்டுறதுலேருந்து மற்ற விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னு போயிருந்தோம். அவங்க ஸ்டோரேஜ் வைக்கோல் ஸ்டோரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராகவே வந்து நல்லா வைக்கோல் தான் யூஸ் பண்ணிக்கிருந்தாங்க. வைக்கோல் எந்த பிரச்சனையும் இல்லை. தனியாக அதுக்குன்னு ஒரு செட் இருக்குது. ஸோ அந்த செட்டில் வந்து வைக்கோல் ஃபுல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் மழையில் நனைகிறதுக்கும் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் வைக்கோல் தேவையான வைக்கோல் மட்டும், ஏன்னா இப்போ ரொம்ப ஸ்டோரேஜ் வச்ச வைக்கோல் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான வைக்கோல் மட்டும் யூஸ் பண்ணுற அளவுக்கான வைக்கோல் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வைக்கோல் ஊற வைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்மு நிறையாவே யூஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாமே ப்ராப்பராக இப்போ பெட்டு போடாதனால கவுத்தி வச்சுருந்தாங்க. நான் போன அன்றைக்கி பெட்டு போடலை. ஃபுல்லாமே நம்ம நார்மலாக இரநூறு லிட்டர் ட்ரம் தான் யூஸ் பண்ணுறாங்க. இது யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வைக்கோல் கட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வைக்கோலை எடுத்து வெயிலில் ஃபஸ்ட்டு காய போட்டுடுறாங்க. காய போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வைக்கோலை வந்து நம்ம ஜாப் கட்டர் இருக்கு இல்லையா, ஜாப் கட்டரில் ஃபுல்லாக கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பேக் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கொசு வலை மாதிரி இருக்க அந்த இதை வச்சு பேக் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பேக்ஸ் எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் வந்து தேயிலை பறிக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணக்கூடிய பேக்ஸ் இதெல்லாம். இதில் வந்து ப்ராப்பராக வந்து அந்த வைக்கோல் கட் பண்ண வைக்கோல் வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஊற வைக்கிறதுக்கான டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. அதை ப்ரா நம்ம கொண்டு போக முடியாது அப்படின்றக்காண்டி இந்த பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சு இதிலேருந்து ஊற வைக்கிற பிளேஸ்க்கு கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் இதை ஊற வைக்கிறாங்க. வைக்கோலை பொறுத்தவரை எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, வைக்கோல் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இதில் கண்டாமினேஷன்ஸ் வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. நெக்ஸ்ட்டு ஊற வச்சுட்டு அதே மாதிரி ஊற வைக்கிறதுக்கான யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல் மெத்தட் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஃபார்மலினும் கார்பன் டை ஆக்சைடு பவுடர் தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் அதோட ரேஷியோ ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. நூறு எம்எல் தான் ஃபார்மலின் யூஸ் பண்ணாங்க. பட் மினிமம் ஒரு இரநூத்தம்பது எம்எல்லாவது இரநூறு டு இரநூத்தம்பது எம்எல்லாவது யூஸ் பண்ணால் தான் ஸ்டெர்லைட்டில் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் இரநூத்தம்பது எம்எல் ஃபார்மலினும் இருபத்தஞ்சு கிராம் கார்பன் டை ஆக்சைடு பவுடரும் ரெஃபர் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு ஊற வைக்கிற டைமிங்கும் ஓகே தான். பதினெட்டு டு இருபது மணி நேரம் இல்லை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஊற வச்சுக்கலாம். ஸோ அது ஓகே தான். அது போக இதை ஊற வச்ச வைக்கோலை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு ட்ரையர் வச்சுருக்காங்க. இது வந்து ஹைட்ராலிக் ட்ரையர்னு சொல்லுவாங்க. இதில் போட்டிங்க அப்படின்னா ஒரே டைமில் ஒரு ஆறு பெட்டு ஏழு பெட்டு கூட போடலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து இதோட சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். ஸ்பீடும் நல்லா இருக்கும். இதோட காஸ்ட் வைஸ் ஒரு ஒன் லேக் நியர்பை வந்துடும். பட் வந்து இதோட இதுதான் ப்ராப்பரான ட்ரையர். இது காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றனால தான் நம்ம எல்லாருமே வந்து வாஷிங் மிஷின் செகண்ட்ஸ் வாஷ் யூஸ் பண்ணுறோம். இந்த ட்ரையரில் போட்டு தான் ட்ரை பண்ணுறாங்க. இந்த ட்ரையரில் போடும்போது நல்லா ஈவனாக ட்ரை ஆயிரும், எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த காஞ்ச வைக்கோலை பார்த்தீங்கன்னா தனியாக வந்து இதுக்குன்னு ஒரு ரூம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பெட் ப்ரிப்ரேஷன் ரூமு, அந்த பெட் ப்ரிப்ரேஷன் ப்ரிப்ரேஷன் ரூமில் வந்து போட்டு மேலே ஃபேனும் இருக்குது. ஃபேனை போட்டு விட்டு பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் மேபி அந்த ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுக்கான சான்ஸ் கம்மி தான். இந்த பெட்டு ப்ரிப்ரேஷனில் கூட பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட்டும் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுறதா சொல்கிறாங்க. கால்சியம் கார்பனேட் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஈரப்பதத்தை எடுக்கும். ஸோ அதனால் வந்து ஈரப்பதம் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு இருக்க சான்ஸ் கிடையாது.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக ஸ்டோரேஜ் இது பெட்டு போட்டு அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ரூம் வச்சுருக்காங்க. அங்கே ஸ்டோர் பண்ணிவிட்டு மைசீலியம் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் பால் காளானுக்கான பெட்டை வந்து அந்த ரூமில் ஏற்றுறாங்க. சிப்பி காளானுக்கு டேரெக்டாக அந்த அந்த பழைய ரூம்லேயே ஏற்றிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, ஸோ டோட்டலாக இந்த செட்டப் பார்த்த வரைய அவங்களோட ப்ராசஸில் பெருசாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. பெட் ப்ரிப்ரேஷனில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. பெட் ப்ரிப்ரேஷன் நல்லா தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த செட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் பிரச்சனை இருக்குது. ப்ளஸ் வந்து பால் காளானுக்கு அந்த கேசிங் சாயிலில் பிரச்சனை இருக்குது. இதுதான் அந்த செட்டுக்கான கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்கான ரெண்டுக்குமே நம்ம சொல்யூஷன் சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு அந்த கரெக்டான ப்ராப்பராக வந்து கேசிங் சாயில் ரெடி பண்ண முடியல அப்படின்னா வெர்னி கம்போஸ்ட்டை மட்டுமே ட்ரை பண்ணலாம். வெர்னி கம்போஸ்ட்டில் வந்து கா அது மட்டுமே ட்ரை பண்ணி கூட நம்ம ட்ரை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கால்சியம் கார்பனேட் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ ட்ரை பண்ணலாம். அந்த மெத்தட் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இதுக்கு வந்து ஃபாகிங் சிஸ்டம் மட்டும் ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கான இந்த மெட்டல் டைப் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நம்ம சர்ச் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் அதை ரெடி பண்ணி கொடுத்து அந்த செட்டையும் ரெடி பண்ணி கொடுத்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பால் காளான் நல்லா வரும். ஸோ அதுக்கான ஐடியாஸும் சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த செட்டு பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வந்து பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதோட வயரிங்லாம் பா அதோட ஃபாகிங் லைன்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே காப்பர் லைன் தான். ஸோ இப்போ இந்த அளவுக்கு செலவு பண்ணதுக்கு இன்னும் ப்ராப்பராக அவங்க நான் ஈல்டு எடுத்தாங்களா அப்படின்னா இதுக்கு முன்னாடி கொரோனாக்கு முன்னாடி அவங்க ஸ்டார்ட் பண்ணப்போ எடுத்திருக்காங்க. பட் இப்போதைக்கு எடுக்கல. ஸோ அதுக்கான ப்ராசஸ் ரெடி பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அடுத்தடுத்து ரெடி ரன் பண்ணுவாங்க. உங்களோட ஃபார்ம் கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூரில் பஸ் ஸ்டாண்ட் அவுட்ரு இருக்குல்லையா, அந்த ஃபோர் வே, அந்த ஃபோர் வேல இருக்குது. கரெக்டாக அந்த பாலத்துக்கு கொஞ்சம் நியர்பைலே இருக்குது. கூடிய சீக்கிரம் உங்கள் உங்களோட ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா உங்களோட சேல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் சேல்ஸ் தான் பண்ணிக்கிருக்காங்க, வெளியூர் அனுப்பலை. சப்போஸ் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து டீட்டெயில்ஸ் தரேன். யாருக்கும் மில்க்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.